Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான உன் துணை இன்று என் ஆலயம் வந்தார். உன் மனதிற்கு நம்பிக்கை தரக்கூடிய செய்தியை என்னிடம் சொன்னார். அதை உன்னிடம் சொல்லச் சொன்னார். அதை இப்பொழுது சொல்கிறேன், கவனமாக கேள். யார் உன்னோடு பேச வேண்டும், உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீ மனதார நினைக்கின்றாயோ அவர் உன்னை நாடி வரப்போகிறார். உன் நம்பிக்கை குறைய உன் உயிரான உறவு உன்னை நாடி வரப்போகிறார். உன் மீது இருந்த அத்தனை மன வருத்தமும் அவருக்கு நீங்கிவிட்டது. சாயப்பா, என் சூழ்நிலையை நீங்கள் அறிந்து விட்டீர்கள். நிச்சயமாக நாளை என் துணையை நாடி வருகிறேன். என் துணையிடம் சொல்லிவிடுங்கள் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டார். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டதுதான். செய்த தவறுகள் அனைத்தையும் உணர்ந்து சாயப்பா என் துணையை என்னோடு சேர்த்து வையுங்கள் என்று அவரினுடைய ஆலயத்தில் மன்றியிட்டு விட்டார். உறுதியாக அவர் சொன்னதை பார்த்தால் அவர் மனதில் இருந்த அத்தனை எண்ணங்களும் நீங்கிவிட்டது. தேவையில்லாத சிந்தனை அனைத்தையும் அவர் மனது உன்னோடு சேர வேண்டும் என்று வாழ நினைக்கிறார். அவர் உன்னை நாடி வருவார். வெகு சீக்கிரம் இது நடக்கும். அவரை நீ ஏற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை பல இன்னல்களையும் துன்பங்களையும் நீ சந்தித்து இனி அது போல ஒரு சூழ்நிலையில் நான் உன்னை விடமாட்டேன். உன் துணையோடு உன்னை சேர்த்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் மகிழ்ச்சியை உண்டாக்கப் போகிறேன். சந்தோஷமாக இரு. வாழ்க்கை இப்படியே இருக்கிறது என்று நீ கஷ்டப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய நம்பிக்கைக்கும் உன்னுடைய பொறுமைக்கும் நீ நினைத்தது உறுதியாக நடக்கும். அதை நடத்தி வைப்பது என் பொறுப்பு. உன் துணை உன்னை நாடி வருவார், உன்னோடு பேசுவார். உன் வாழ்க்கை மீண்டும் மகிழ்ச்சியாக மாறும் என்றும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.